மேன் ஆஃப் the செஞ்சுரின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப கரெக்டான வந்து ஒரு இன்ட்ரோவாக தான் இருக்கும் ELON MUSK. So ELON MUSK பற்றி இன்ட்ரொடக்ஷன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்பேற்பட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இல்லாமல் இந்த ரீசெண்ட் டைமில் அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவரோட பவர் வந்து கெயின் ஆகிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரை பற்றின வீடியோஸே நம்ம வந்து நம்ம சேனல்லே வந்து நான் குறிப்பாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருப்பேன். பாட்காஸ்ட்டு, வீடியோஸ், ஷார்ட்ஸுன்னு இந்த மாதிரி நிறைய ஃபார்மேட் வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் ஸ்டில் அவரோட அந்த ஒரு லெகசியை சொல்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு வீடியோஸ், கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் பார்த்தா இன்னும் நிறையா டீட்டெயிலாக சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து அவரோட ஷெட்யூல் வந்து மறுபடியும் அவரோட பழைய ஷெட்யூலுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதாவது மறுபடியும் 100 ஹவர் ஒர்க் வீக், அதாவது 7 டேஸ் ஒர்க் வீக் வந்து ஷெட்யூல் பண்ணுறாரு. அதாவது ஆஃபீஸ்லேயே இருந்துட்டு வந்து ஃபுல் ஹவர் ஒர்க். யூஸ்வலி அவர் அந்த மெயின் அந்த டெஸ்லாவோட அந்த கொலாப்ஸ்க்கு அதை தடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கிரிட்டிக்கலான டயத்தில் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணாரோ அந்த ஈக்குவலான அமௌண்ட் ஆஃப் ஒர்க் வந்து இப்போ மறுபடியும் போடுறதுனாரு. ஸோ எதுக்கு இவர் இப்படி பண்ணணும்? ஆல்மோஸ்ட் ஒரு 54 இயர்ஸ் ஓல்டு, எதுக்கு வந்து அவர் இன்னும் அந்த ஒரு அவரோட ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுறாரு? It's not about மணிங்கிறதுக்கு வந்து உதாரணம் அவர் மட்டும்தான். அவரே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. இப்போ ELON MUSK வாழ்க்கையை வந்து நம்ம ஒரு தடவை திரும்பி பார்க்கல. ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்க ஒரு ஒரு நார்மலான இடத்துல இருந்து வந்து அவரோட சைல்ட்ஹுட்ல வந்து நிறையா ட்ரோமாவை சந்திச்சது தான் அவரோட அந்த இப்போ இருக்க அந்த கரண்டான சுச்சுவேஷன் வந்து ஒரு அந்த டார்க் சைடில் இதுவும் ஒன்று இருக்குங்கிறத வந்து அவரோட 2023 பயோகிராஃபி எழுதுன வால்டர் ஐசக்சன் வந்து நிறைய இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. அவரோட சைல்ட்ஹுட் ட்ராமா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு அவரோட அப்பாவுக்கும் உள்ள அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பு, அவர் சைல்ட்ஹுட்ல அவரை வந்து அவரை ஸ்கூல் படிக்கும்போது நிறைய கொடுமைகளை வந்து அனுபவிச்சிருக்காரு. ஸோ அது எல்லாமே சேர்ந்து அவரோட ஆள் மனசுல வந்து ஒரு ட்ரோமாவாக இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து அவரோட 11வது வயசுல வந்து அவர் நண்பர்களால் அடிச்சு அடிச்சு கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலே அட்மிட் ஆகிற அளவுக்கு வந்து அடி வாங்கியிருக்காரு. அதே மாதிரி ஒரு மலேரியா, ஒரு ஒரு மோசமான சிக்கன் குனியா அந்த டைப் ஆஃப் வைரஸ்ல வந்து அஃபெக்ட் ஆகி ஆல்மோஸ்ட் 7 டேஸ் வந்து ஹாஸ்பிட்டல் ஆகி கிட்டத்தட்ட நியர் டெத் சினாரியோல இருந்து வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர் ட்ராமா பண்ணிட்டே இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவருக்கும் அப்பாக்கான ஒரு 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 ரிலேஷன்ஷிப். அவர் அப்பாவும் அவர் எப்படின்னா ஒரு நார்மலான ஃபாதர் அண்ட் சன் மாதிரி இல்லை. நிறைய இடத்துல வந்து அவர் ரொம்ப கண்டிப்பாக இருந்திருக்காரு, ரொம்ப அக்ரெசிவாக நடந்திருக்காரு. ஸோ அது வந்து நிறைய இடத்துல ELON MUSK குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அவர் அப்பா வந்து வெளிப்படையாக பிடிக்காதுன்னு வேற சொல்லியிருக்காரு நிறைய இடத்துல ELON MUSK. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஒரு ஒரு லோன்லினஸ்க்கு வந்து அவர் பிடிச்சதும் பிடிக்காத ரெண்டுத்துமே வந்து ஒரு நியூட்ரலான ஒரு பொசிஷன்ல இருந்திருக்காரு. லோன்லினஸ் அவர் நிறைய இடத்துல நிறைய நேரத்துல வந்து அவர் தனியாக தான் இருந்திருக்காரு. சிறிய வயசுல, முக்கியமாக டீனேஜ் வயசுலாம் பார்த்தீங்கன்னா லைப்ரரியில வந்து மணிக்கணக்காக இருந்து இருக்கிறது. அதே மாதிரி இந்த என்சைக்ளோபீடியா, இந்த ஃபேக்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் நேர்டாக இருக்கனாலே அவர் கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பழகாம இருந்தாங்க. ஸோ அதனாலே வந்து அவரோட பழக்கங்கள்லாம் வந்து புக்ஸில் தான் அவர் செலுத்திருக்காரு. அந்த லவ்லாம் அந்த புக்ஸை தான் வந்து ஃப்ரெண்டாக எடுத்திருந்தாரு. ஸோ அதனால இந்த ஐசக் அசிமோவோட புக்ஸ், இந்த மாதிரி சயின்டிஃபிக்ஸ், இந்த ஃபிக்ஷனல், சை ஃபிக்ஷனல், முக்கியமாக சயின்டிஃபிக் ஃபிக்ஷனல் ஸ்டோரிஸு, அப்புறம் இந்த மாதிரி இந்த அவுட்டர் ஸ்பேஸுங்கிற அந்த என்டையர் தீம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. படங்களாக இருக்கட்டும், கேமாக இருக்கட்டும், இல்லை புக்ஸு, இல்லை சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாமே வந்து அவர் பிடிச்சதுனால வந்து அதோட அந்த ரீஜன்லேயே அவர் அவரோட டீனேஜில் வந்து ஸ்பெண்ட் பண்ணார். ஒரு லைப்ரரிலாம் போனீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் 12 to 13 hours வந்து விடாமல் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு அந்த மேனியாக் சென்ஸ் வந்து அவர் சின்ன வயசுல இருந்து. ஸோ இவருக்கு ஜெயிச்சதுக்கான காரணம் வந்து நான் பார்க்குறது வந்து இவரோட முக்கியமான ஒரு சாராம்சம் வந்து இவர்கிட்ட இருக்க அந்த 3 ஒரு சாராம்சம் நான் சொல்ல விரும்புகிறேன். மொதல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் திங்கிங். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது அவரோட இன்ஜினியரிங் பிரெயின். ELON MUSK வந்து நிறைய சைட் ஆஃப் பிரெயின் நான் சொல்லுவேன். ஒரு ஃபாதர் சைடு, ஒரு சிஇஓ சைடு, ஒரு இன்ஜினியர் சைடு, ஒரு டிசைனர் சைடு, ஒரு லீடர்ஷிப், இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் சைடு அவர்கிட்ட இருக்கிறத நான் பார்க்குறேன். அதில் வந்து இன்ஜினியரிங் பிரெயின் சைடில் தான் இந்த ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் திங்கிங். இந்த ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் திங்கிங்னா ஒரு பேஸ், ஒரு விஷயத்தை வந்து அதோட கோர் வந்து கண்டுபிடிச்சு அதுலேருந்து எப்படி ரீசனிங் பண்ணுறது தான் வந்து ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ராக்கெட் தயாரிக்கணும்னா ராக்கெட்னா என்ன, அதை வந்து நம்ம மலைவா பார்க்குறோம். ராக்கெட் எப்படி முடியும், ராக்கெட் அதை வந்து இன்னும் நேரோ டவுன் பண்ணுறது, அதில் என்ன இருக்குது, கார்பன் ஃபைபர்ஸ், அதில் இருக்கிறது ப்ரொப்பலண்ட் என்ன, அந்த ப்ரொப்பலண்ட் எப்படி யூஸ் ஆகுது, அதில் ஃபியூவல், அந்த ஃபியூவலை எப்படி இன்ஜெக்ட் பண்ணி அதை எப்படி பூஸ்ட் பண்ணி அதை எப்படி த்ரஸ்ட் ஆக்கி அதை எப்படி மேலே போகுது, இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நேரோ டவுன் பண்ணி குட்டி குட்டி ப்ராப்ளமாக பிரேக் பண்ணி அதை சால்வ் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் திங்கிங்கிறத அடைய முடியும். இதை பேஸாக வச்சு தான் அவர் எல்லாமே ரெடி பண்ணார். இப்போ உதாரணத்துக்கு அவர் ஸ்பேஸ் எக்ஸ் ஆரம்பிக்கும் போது ரஷ்யா கிட்ட போய் ஒரு ராக்கெட்டை, யூஸ்டு ராக்கெட் வந்து வாங்கலாம்னு நிறைய டீல் ட்ரை பண்ணாரு. அது வந்து அவரால் கிடைக்க முடியல, அது பெரிய அவமானத்தை சந்திச்சாரு. ஸோ அது திரும்ப அந்த வரும்போது அதே ஃப்ளைட்டில் உட்காந்து யோசிச்சது தான் அந்த ஸ்பேஸ் எக்ஸ் எப்படி ஒரு ராக்கெட் எப்படி ரெடி பண்ணுறது, அது தேவையான பொருள் என்ன, ஃபியூசலாஜுக்கு எவ்வளோ ஆகும், ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் அந்த கார்பன் ஃபைபர் என்ன, அந்த ப்ரொப்பலண்ட்டுக்கு எவ்வளோ, அந்த ஃபியூவல் ராக்கெட் ஃபியூவல் எப்படி பண்ணுறது, அந்த சென்சார்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்மளே பண்ணால் அதுக்கு எவ்வளோ எஃபெக்ட் ஆகும்னு யோசிச்சது தான் அந்த ஸ்பேஸ் எக்ஸோட அந்த ஒரு காஸ்ட் சீப்புங்கிற அந்த காஸ்ட் கட்டிங் பண்ண முடிஞ்சது. ஏன்னா ஸ்பேஸுங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஹைலி கேஷ் பேர்னிங் ஒரு விஷயமா இருந்தது. அதால கவர்மெண்ட் என்டர்பிரைசஸால் மட்டும்தான் பண்ண முடியும் தவிர ப்ரைவேட் யாருமே இதை பண்ணதே இல்லை. மெயினாக full end to end rocket.